வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு வாரிசு யுத்தம். மீண்டும் ஒரு வாரிசு யுத்தம்னா திரையுலகில் பிரபலமாக இருக்கிறவங்க அவங்கள வாரிசு அறிமுகப்படுத்துறதுக்கு போராடுறாங்க. சினி உலகிலேயே, அதாவது சினி ஃபீல்டுலேயே, அவங்க இருக்கிற ஃபீல்டுலேயே போராடுறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஏற்கனவே வந்து இந்த வாரிசுங்கிறது வந்து சர்வசாதாரணமாக இருந்திருக்கு. அதாவது சிவாஜியோட வாரிசுகள், சிவ சிவாஜியோட பையன் பிரபு, பிரபுவோட பையன் விக்ரம் பிரபு, முத்துராமன் பையன் கார்த்திக், கார்த்திக் பையன் கௌதம் பிரபு, நாகேஷ் பையன் ஆனந்த் பாபு, அவர் பையன் சிவகுமாரோட ரெண்டு மகன்கள், அப்புறம் வந்து தியாகராஜன் பையன் பிரசாந்த், அப்புறம் வந்து பாக்கியராஜ் பையன் சாந்தனு, விஜயகாந்தோட ஒரு பையன் சண்முக பாண்டியன், இப்படி வரிசையாக வாரிசுகள் இருந்துகிட்டே இருந்து இப்போ ரீசெண்டாக தன்னோட வாரிசுகளை அறிமுகப்படுத்துறதுக்கு, அதாவது ஃபீல்டில் இருக்கிற, அதாவது பிரபலங்கள், சினி பிரபலங்கள், அவங்க நடிகர்கள், இயக்குனர்கள் எல்லாருமா இருப்பாங்க. அவங்க யார் யார் வந்து அந்த மாதிரி வந்து போராடுறாங்க, எந்த வாரிசுகள் வந்து. முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது, நம்ம பார்க்க போகிற வாரிசு விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா சேதுபதி. இவர் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிருப்பார். இவரை வந்து அனல் அரசு அப்படிங்கிற ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஒரு படத்தில் ஹீரோவாக அறிமுகப்படுத்துகிறாரு. அனல் அரசு வந்து இது வரைக்கும் ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்தார். இப்போ இயக்குனராக அவதாரம் எடுக்கிறாரு. அதில் ஹீரோவாக விஜய் சேதுபதியோட மகன் சூர்யா சேதுபதியை அறிமுகப்படுத்துகிறாரு. இவரும் இவர் நிறைய இன்டர்வியூவில் எப்போவுமே பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் வந்து எங்கள் அப்பா மாதிரி இருக்க மாட்டேன், எங்கள் அப்பாவோட ரெக்கமெண்டில் நான் வரமாட்டேன், நான் என்னோடய முயற்சினால் நான் வருவேன், நான் என்னோடய தனிப்பட்ட திறமையை காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கார். அவர் எப்படி வர வரப்போகிறாரு அப்படிங்கிறத போக போக பார்த்துடலாம். அடுத்து தளபதி விஜயோட பையன் ஜேசன் சஞ்சய். இவர் வந்து இப்போ என்ன படங்களை பார்த்துருப்பீங்க, போக்கிரி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக ஒரு பாடலுக்கு வருவார். இவர் வந்து இயக்குனராக அவதாரம் எடுக்கார். இவர் எனக்கு நடிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இயக்குனராக போகிறேன், என்னோடய தாத்தா மாதிரி நான் இயக்குனராக போகிறேன் அப்படிங்கிற இதில் இவங்களை லைக்கா வந்து இவரை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க, இயக்குனராக அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா இதில் விஜய் எந்த விதத்துலேயும் உள்ளே வரவே இல்லை, லைக்கால் பேசவோ வைக்கவோ இல்லை. இவர் வந்து இவரோட என்னோடய தனிப்பட்ட திறமையினால் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி வர்றாரு.
அதுக்காக வந்து இவர் வந்து ஃபஸ்ட்டு ஹீரோவாக vijay vijaysethupathi நடிப்பார், அப்புறம் வந்து விக்ரமோட பையன் துருவ் நடிப்பார், அப்புறம் வந்து கவின் நடிப்பார் அப்படின்னு ஒவ்வொரு ஹீரோவாக சொன்னாங்க. கடைசியில் யார் ஹீரோன்னு இது வரைக்கும் இல்லை. படம் கொஞ்சம் ஆரம்பித்த நாளை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜவ்வாக இழுத்துக்கிட்டு இருக்கு. இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட்லேயே வந்து பூ இது பண்ணி சொன்னாங்க, பூஜைன்னு சொன்னாங்க. பட்டு இது வரைக்கும் படம் ஆரம்பிக்கலை, இழுத்துட்ருக்குது. அது என்ன ரீசன் தெரியல. அடுத்து நாம் பார்க்க போகிற வாரிசு நடிகர் முரளியின் மகன், இளைய மகன் ஆகாஷ். அதாவது மூத்த மகன் அதர்வா ஏற்கனவே பானா காத்தாடியில் அறிமுகமாகி நடிச்சிட்டு இருக்கிறாரு. இவர் இளைய மகன் ஆகாஷ். இவர் வந்து விஷ்ணுவர்த்தனோட டைரக்ஷனில், அதாவது பில்லா விஷ்ணுவர்த்தனோட டைரக்ஷனில் படம் நடிக்கிறாரு. இந்த படத்தில் வந்து அதிதி சங்கர் வந்து ஹீரோயினாக நடிக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறவர் வந்து சேவியர் பிரிட்டோ. இவர் வந்து மாஸ்டர் படத்தோட ப்ரொடியூசரு. ஏன் இவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னோன்னா, சேவியர் பிரிட்டோட பொண்ணு ஸ்னேகா பிரிட்டோவை தான் இவர் கல்யாணம் முடிச்சிருக்காரு. மருமகனுக்காண்டி இந்த படத்தை வந்து இவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. விஷ்ணுவர்தன் இதை வந்து ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அவர் தமிழில் டைரக்ட் பண்ணுறதுனால பெரிய அளவில் படத்தை ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட எல்லா வேலைகளும், அதாவது ஆரம்பக்கட்ட வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட படப்பிடிப்பு ஆரம்பிக்க போகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிற வாரிசு விக்ரமோட தங்கை மகன் அர்ஜுமன். இவர் வந்து ஏற்கனவே விக்ரமோட பையன் துருவ் வந்து அறிமுகமாகிட்டார். தங்கை மகன் அர்ஜுமன் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நிறைய குதிரை ஏற்றம், அப்புறம் வந்து கராத்தே, எல்லா சினிமாவுக்கு தேவையான அத்தனையும் வந்து தயாராக எல்லாமே கற்றுக்கிருக்காரு. கற்றுக்கிட்டு ப ப கண்டிப்பாக வந்து ஹீரோவாக அறிமுகமானு அதுக்கான வேலையில் ஈடுபட்டிருக்காரு. அதுக்காக அவரோட மாமாவும் அவர் ஹெல்ப் பண்ணி எப்படியாவது அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற வேலையில் மும்முரமாக இருக்கிறாங்க.
கூடிய சீக்கிரம் அர்ஜுனனை நம்ம திரையில் பார்க்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற வாரிசு யோகன். இவர் யாருன்னா காமெடி நடிகர் சாம்ஸ் இவரோட பையன். அப்படியே சாம்ஸ் சின்ன வயசில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இருப்பார். இவர் போஃப்டா அப்படிங்கிற கோர்ஸ், அதாவது ஃபில்ம் மேக்கிங் கோர்ஸ் படிச்சிருக்கிறாரு. அப்புறம் கூத்துப்பட்டறையில் நடிப்பு கற்றுருக்காரு. இது போக இவர் நம்ம ராம், மிஸ்டர் டைரக்டர் ராம்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. எல்லா விதத்துலேயும் தன்னை தயார்படுத்திட்டு கதாநாயகனாக இயங்குறதுக்கான வேலைகள் பார்த்துட்ருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இவரையும் திரையில் பார்க்கலாம். அடுத்து நடிகர் செந்திலின் மகன் மணிகண்ட பிரபு. இவரை வந்து ஏற்கனவே ஒரு படத்தில் அறிமுகப்படுத்தினார் செந்தில். அந்த படம் வந்து சரியாக வரல அப்படின்னு திரும்பவும் இவர் டாக்டராக போயிட்டார்.
அப்புறம் டாக்டராக போயிட்டு இப்போ திரும்ப நடிக்க வந்திருக்கார். அதாவது பாபி சிம்ஹா ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறார், தடை உடை அப்படிங்கிற படத்தில். அதில் செந்திலும் நடிக்கிறார். இவரும் ஒரு முக்கியமான, அதாவது மணிகண்ட பிரபுவும் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கிறார். எப்படியாவது இந்த தடவை வந்து தன்னோட மகனை ஒரு காமெடியனாவோ ஒரு நல்ல நடிகனாவோ சினி ஃபீல்டில் நம்மளோட வாரிசாக கொண்டு வந்துடணும் அப்படின்னு செந்தில் ரொம்ப மும்முரமாக இருக்கிறாரு. அவரையும் கூடிய சீக்கிரம் நம்ம திரையில் எதிர்பார்க்கலாம். இதுவரை ஹீரோக்களோட வாரிசுகள், காமெடி நடிகர்களோட வாரிசை பார்த்துருப்போம் பார்த்தோம். இனிமே இயக்குநர்களோட வாரிசையும் பார்ப்போம். அதாவது இயக்குனர் சங்கர், பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர், இவரோட பையன், அவர் பேர் வந்து அர்ஜித் சங்கர். இவரை வந்து எப்படியாவது ஹீரோவாக்கணும் அப்படின்னு சொல்லி சங்கர் வந்து மும்முரமாக இருக்கார். ஏற்கனவே வந்து ஒரு பொண்ணு அதிதி சங்கரை ஹீரோயினை ஆக்கியாச்சு. இது அதிதி சங்கரோட தம்பி, இவரையும் எப்படியும் ஹீரோவாக்கணும்னு அது சம்மந்தமான வேலைகளில் சங்கர் இறங்கியிருக்கிறார். அடுத்து இயக்குனர் தங்கர் பச்சானின் மகன் விஜித் பச்சான், இவரை வந்து ஒரு படத்தில் அறிமுகப்படுத்துகிறாரு, ஹீரோவாக அறிமுகப்படுத்துகிறாரு. படம் பேர் வந்து தக்குமுக்கு திக்குத்தாளம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இவர் எப்படியாவது பையனை வந்து பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திருக்காரு. அந்த படத்தில் வந்து முனிஷ்காந்த்லாம் நடிக்கார். அது கூடிய விரைவில் அந்த படத்துக்கான ஷூட்டிங் ஆரம்பித்து படம் வெளிவரும். அடுத்து நாம் பார்க்க போகிற வாரிசு முத்தையா, இயக்குனர் முத்தையாவின் மகன் விஜய் முத்தையா. இவர் வந்து முத்தையா தெரியும் உங்களுக்கு, கிராம படங்களில் வந்து நிறைய படங்கள் ஹிட்டு, அது ஆக்ஷன் படமாக கிராமப்புறத்தில் உள்ள ஆக்ஷன் படமாக எடுத்திருப்பார். மருது, குட்டி புலி, கொம்பன், இப்படி நிறைய படங்கள் எடுத்திருப்பார். அவரோட பையன் பையனை வந்து எப்படியாவது கதாநாயகன் ஆகணும் அப்படின்னு சொல்லி இவரே இயக்குனராக இருந்து பூஜைலாம் போட்டுட்டாங்க. ஷூட்டிங் நடந்து வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. இவரையும் கூடிய சீக்கிரத்தில் ஹீரோவாக பார்க்கலாம் திரையில். இதுபோல் சுவையான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும்.